நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும்போக நெற்செய்கை கனமழை காரணமாக வெள்ள நீரில் மூழ்கி காணப்படுவதாக முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் ஆர் பரணிகரன் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்குரிய இழப்பீடுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த விடயங்கள் பேசப்பட்டுள்ளன. வயல் நிலங்களில் தொடர்ந்தும் வெள்ள நீர் தேங்கி இருக்கின்றதா என்பதை அவதானித்து பாதிப்பு நிலைமைகள் குறித்து மதிப்பீடு செய்ய முடியும். தற்போது மழை வீழ்ச்சி அளவு குறைந்திருப்பதால் வயல் நிலங்களை மூடியிருக்கின்ற வெள்ள நீர் படிப்படியாக குறைவடைகின்ற போது பாதிப்பு நிலைமைகள் குறையக்கூடும் என நம்புகின்றோம் என முல்லைத்தீவு மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த துரைராசா ரவிகரன், விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்வதற்கு குறிப்பிட்ட அளவு நாட்கள் தேவை என திணைக்கள அதிகாரிகள் கூறுவதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் கூடிய விரைவில் விவசாய பாதிப்பு நிலைமைகளை மதிப்பீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடுகளை உடனடியாக வழங்க உரிய திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எங்களுக்கு இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏக்கர் நிலங்கள் வந்து வெள்ளத்துக்குள்ள இருக்குது. ஆனால் இது சேதமடைஞ்சிருக்கா இல்லையான்றதுக்கு எங்களுக்கு இன்னும் நாலஞ்சு நாள் தண்ணி தொடர்ச்சியாக நிற்கிற பட்சத்தில் தான் நாங்கள் அதுக்குரிய மதிப்பீடு சேதமடைஞ்சதா இல்லையான்னு தெரியும். தற்போது மழை வீழ்ச்சி அளவுகள் குறைஞ்சிருக்கிறபடியாக இந்த வயல்களில் மூடி இருக்கக்கூடிய தண்ணிகள் படிப்படியாக குறைகின்ற பட்சத்தில் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிற சேத மட்டத்தை விட குறைஞ்ச அளவில் வரக்கூடும் என்று நம்புகிறோம்.
விவசாய இழப்புகள் இப்போ திணைக்களங்களால் சொல்லப்பட்டது. அதில் உண்மையிலேயே இழப்புகளின் விரிவான அறிக்கை இப்போ உடனடியாக பெற முடியாது, அது உண்மை. இதே நேரத்தில் உண் விவசாய இழப்புகளுக்காக உரிய நிவாரணங்கள் தேவையானவற்றை நிச்சயமாக கூடிய விரைவில் அவர்களுக்கு வழங்க வேண்டும். விவசாய இழப்புகள் இப்போ திணைக்களங்களால் சொல்லப்பட்டது. அதில் உண்மையிலேயே இழப்புகளின் விரிவான அறிக்கை இப்போ உடனடியாக பெற முடியாது, அது உண்மை. இதே நேரத்தில் உண் விவசாய இழப்புகளுக்காக உரிய நிவாரணங்கள் தேவையானவற்றை நிச்சயமாக கூடிய விரைவில் அவர்களுக்கு வழங்க வேண்டும்.